வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம், அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 17/3/5126 நாள், ஆங்கில மாதம் 01/07/2025 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் ஆஷாட நவராத்திரி 6ஆம் நாள், சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி விரதம், குமார சஷ்டி. இது எப்படி, எதுக்காக குமார சஷ்டி அப்படின்னு சொன்னா அப்படின்னா, ஆஷாட நவராத்திரி தினமாக இருக்கிறதுல 6வது நாள், 5வது நாள், அதாவது ஸ்கந்த பஞ்சமி ஷஷ்டி அன்றைக்கு ஷஷ்டி விரதத்தன்னைக்கு முதல் நாள் சாட்சாத்து பரமேஸ்வரியாகப்பட்டவள் தன்னுடைய கையில் வேலை உருவாக்கி அதை சாட்சாத்து சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமானுக்கு கையிலே கொடுத்தார் ஸ்கந்த பஞ்சமி அன்னைக்கு. அந்த ஸ்கந்த பஞ்சமி அன்னைக்கு கொடுத்ததுனால தான் அன்றைக்கி மறுநாள் வந்து பார்த்தேன்னா அவர் அசுரர்களை கொல்வதற்காக புறப்படுகிறார் வேலுடன். ஆகவேதான் இதற்கு குமார சஷ்டி என்று பெயர். குமார சஷ்டினா குமாரன் என்றால் பிரம்மச்சாரி, விவாகம் ஆகாத முருகப்பெருமான் அப்படின்னு அர்த்தம். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு பால தண்டாயுதபாணி பாலமுருகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நமது குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்து சாஷ்டாங்கமாக அவரது திருப்பாதங்களில் நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி பால சுப்பிரமணியேஸ்வர முருகப்பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்ததாக இன்றைய தினம் பின்னிரவு அனைத்து சிவாலயங்களிலும் ஸ்ரீ சிவகாம சுந்தரிய சமேத நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேகம், ஆணி திருமஞ்சனம். இந்த ஆணி திருமஞ்சனம் என்றால் என்ன, அன்றைய தினம் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் ஆணி திருமஞ்சனம் 2025 என்ற தலைப்பிலே நமது சேனலிலே ஒரு பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாதம் ஆனி மாதம் 17/3/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 1/7/2025. சூரியோதயமானது காலை 5:57. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 19 நாழிகை 42 வினாடி. பிற்பகல் 1:50 வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளைவிரை சப்தமியாம் சப்தமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே சுக்லபக்ஷ வளைபிறை சப்தம்யாம் சப்தமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பௌமவாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ பல்குனி நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் 16 நாழிகை 32 வினாடி, பிற்பகல் 12 மணி 34 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் ஆனி மாதத்தில் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் 12 மணி 34 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது வாராகி அம்மன் ஆஷாட நவராத்திரி 6ஆம் நாள் வியசிலா சுக்லபக்ஷ வளைபிறை சஷ்டி விரதம், குமார சஷ்டி விரதம். அனைத்து சிவாலயங்களிலும் பின்னிரவு ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேகம், ஆணி திருமஞ்சனம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 2 மணி 57 நிமிடம் முதல் மாலை 4 மணி 27 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 8 மணி 57 நிமிடம் முதல் 10 மணி 27 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 11 மணி 57 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 27 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி 57 நிமிடம் முதல் 8 மணி 57 நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை 10 மணி 27 நிமிடம் முதல் 10 மணி 57 நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. காலை 11 மணி 57 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 57 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால்.
இன்றைய சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:14 முதல் பிற்பகல் 12:34 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:34 முதல் இரவு 7:01 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:01 முதல் பின்னிரவு 1:28 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:28 முதல் புதன்கிழமை அன்று காலை 7:55 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.